வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம செய்ய போகிறது பாசிப்பயிறு குருமா. பாசிப்பயிறு குருமா தோசை, சப்பாத்தி, பூரி இதுக்கு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். பாசிப்பயிறு குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம்.
பயிர் குருமாவுக்கு இந்த உலக்கு இரநூறு எம்எல் பிடிக்கக்கூடிய உலக்கில் அரை உலக்கு, அதாவது நூறு எம்எல் நூறு கிராம் பாசிப்பயிறு எடுத்து நாலு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாசிப்பயிறு ஊற வச்ச பாசிப்பயிறு குக்கரில் போட்டேன். இதில் ஒரு கால் டீஸ்பூன் உப்பு போட்டுடலாம். அப்புறம் குருமாவுக்கும் போடுவோம் இல்லையா, அதனால் இதில் ஒரு கால் டீஸ்பூன், பயிர் அளவு கம்மியாக இருக்கணும், கால் டீஸ்பூன் போதும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு குக்கரை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ் பொருத்திட்டேன். வெயிட் போட்டுருவோம். இது ஒரு ஆறு விசில் வரட்டும். பாசிப்பயிறு ஏழு சவுண்டு வந்துருச்சு. இதை நம்ம எடுத்து வச்சுட்டு செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு போடக்கூடிய குருமாவுக்கு போடக்கூடிய பொருளை நான் காமிக்கிறேன். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம், அது நீள வாட்டத்தில் மெலிசாக நறுக்கி வச்சுருக்கேன். குட்டி குட்டி தக்காளியாக மூணு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, இது வீட்டிலேயே வறுத்து அரைச்சது. ஒரு கால் டீஸ்பூனுக்கும் அரை டீஸ்பூனுக்கும் நடுவில் இருக்கும் மஞ்சத்தூள். ஸ்டவ்வை பொருத்தி வடசட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு நாலு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் சீரகம் தாளிக்கிறேன். உங்களுக்கு மசாலா டேஸ்ட் எக்ஸ்ட்ரா பிடிக்கும்னா நீங்கள் பட்டை, கிராம்பு, ஏலக்காயை தாளிச்சிக்கலாம். எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கணும், அப்போ தான் பிடிக்கும். அதனால் நான் சீரகம் மட்டும் போட்டுக்கிறேன். சீரகம் போட்டு சீரகம் பொரிஞ்ச உடனே பெரிய வெங்காயம் நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கலர் மாறிடுச்சு, வதங்கிடுச்சு, நல்லா போட்டும். இப்போ நம்ம தக்காளி சின்ன சின்ன தக்காளியாக மூணு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுப்போம். தக்காளி போட்டோடனே உப்பு போட்டு அனல் குறைச்சி வச்சிடலாம். இது நல்லா பரட்டி விட்டு அனல் குறைச்சி வச்சு மூடி வச்சிடலாம். மூடி வச்சு வேகும்போது தக்காளி நல்லா கரைஞ்சி வரும். அதுக்கப்புறமா கரைஞ்சி வரும். அதுக்கப்புறம் நம்ம மற்ற பொருள்லாம் போட்டுக்கலாம்.
தக்காளி ஓரளவு கரைஞ்சி வந்துருச்சு. மூடி எடுத்துட்டு ஒரு ரெண்டு தடவை கிளறி விட்டேன். கரைஞ்சி வந்துச்சு. கையில் வச்சு ஒரு கிளறு கிளறிட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டேன். இப்போ கொஞ்சம் பூண்டு மட்டும் நான் போடுறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் இஞ்சி பூண்டு ரெண்டும் போட்டுக்கோங்க. நைட் நேரத்தில் இஞ்சி சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதனால் நான் பூண்டு மட்டும் போடுறேன். காலையில் செஞ்சிங்கன்னா நீங்கள் இஞ்சி பூண்டு ரெண்டும் போட்டுக்கலாம். பூண்டு போட்டு கொஞ்சம் நேரம் பரட்டிட்டு வரமிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா வீட்டில் வறுத்து அரைச்சது, மஞ்சத்தூள். சிம்மில் வச்சு கிளறுங்க, இல்லைன்னா இந்த மசாலாலாம் அடி பிடிச்சிக்கும். எல்லா மசாலாவும் போட்டுட்டு கிளறிட்டேன் நல்லா. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிடலாம். இது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ப பயிர் வெயிட் எடுத்துகிட்டு கடைஞ்சி எடுத்துக்கலாம். வெந்திருக்கு. இது நல்லா கடைஞ்சிக்கலாம். ரொம்ப நைஸாக கடையணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் பருப்பு பயிரும் இருக்க மாதிரி இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அந்த மாதிரி நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாம். வச்சு கடைஞ்சி எடுத்துட்டேன். ஓரளவு மசிஞ்சிருக்கு, பயிரும் ஓரளவு இருக்குது. இதை நம்ம வந்து இதை நம்ம இதிலே ஊற்றிடலாம். குக்கரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிடலாம். நல்லா கொதித்ததுக்கப்புறம் பாதி அனல் வச்சிடலாம். நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு பாதி அனல் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சு கொதிக்கட்டும். அப்புறம் நம்ம ஆஃப் பண்ணலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிச்சா போதும். கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சுவையான பாசிப்பயிர் குருமா நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது வந்து சப்பாத்திக்கும் கோதுமை தோசைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மற்ற தோசைங்களுக்கும் விரும்புகிறவங்க தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இதே மாதிரி நீங்கள் பாசிப்பயிர் குருமா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.